ஓம் நம சிவாய சிவாய நம சிவே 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 சிவே. ஓம் நமோ நாராயண நாராயணாய நமகா. இன்று சூரிய நாராயணனை நீங்கள் நன்றாக தீர்த்தமாடி குளித்து ஸ்நானம் செய்து திருநாமமிட்டு ஓம் சூரிய நாராயணா என்று ஒரு முறை சொல்லா சொன்னாலே அவரோடு கோடி புண்ணியம். பரவாயில்லை, உங்களுக்கு எத்தனையோ பேர் பொங்கல் வாழ்த்துக்கள், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லுவார்கள், இருக்கட்டும். ஆனால் நீங்கள் அவர்களுக்காக திரும்பி சொல்ல வேண்டிய பிரார்த்தனை மந்திரம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் கொஞ்சம் நிதானமாக ஓம் தத்புருஷாய வித்மகே சொல்லுங்கோ. ஓம் தத்புருஷாய வித்மகே கிரக கிரக ஈர்ப்பு ஈர்ப்பு தேவாய தேவாய தீமகி தீமகி தன்னோ தன்னோ சூரிய நாராயண சூரிய நாராயண மூர்த்தி மூர்த்தி பிரச்சோதயாத் பிரச்சோதயாத். சேர்த்து சொல்லுவோம். ஓம் தத்புருஷாய வித்மகே கிரக ஈர்ப்பு தேவாய தீமகி தன்னோ சூரிய நாராயண பிரச்சோதயாத். இன்று பொங்கல் பானை வைக்கும் நேரம் மிக எளிமையாக கொடுக்கப்பட்டு விட்டது. அதன்படி நம்பிக்கை உள்ளவர்கள், இறை பக்தி உள்ளவர்கள் அதன்படி செய்வது மிகவும் சிறந்தது. அந்த மாதிரி நீங்கள் வைக்கும் பொழுது அந்த பொங்கலானது நல் கதிர்களையும் நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட நேரமானது காலை ஆறு நாற்பத்தி ஒன்று முதல் ஏழு ஆறு ஐம்பத்தெட்டு ஏழு மணி வரை இருக்கின்றது. ஆறு இருபத்தி ஒன்றுக்கே நீங்கள் வைக்கலாம். ஆனால் பொங்கலை இறைவனான சூரிய பகவானுக்கு படைக்கும்போது மணி பனிரெண்டு முதல் பனிரெண்டே கால் வரை படைத்து காக்கை குருவிக்கெல்லாம் கொடுத்து, பசுமாட்டுக்கெல்லாம் கொடுத்து, நீங்களும் சாப்பிட்டு உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து நீங்கள் இன்று க்ஷீர அன்னம் செய்வது திங்கட்கிழமையிலே மகர சங்கராந்தியை கொண்டாடுகின்ற சில இடங்களிலே அப்படி பண்ணுவதுதான் ஏற்றமானதாக உண்டும். இது பல தேசங்களிலே மாறி வரும். சூரியனானவன் ஆறு விதமான சூரியன் நாம் சொல்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு சூரியனானவன் உண்டு. அதன்படி கிரக சஞ்சாரங்களை பார்க்கும் பொழுது வெவ்வேறு விதமான கதி நிதி இருக்கும். உதாரணமாக வெளிநாட்டிலே உதாரணமாக நம்ம எடுத்துப்போம். பொதுவாக பேசக்கூடிய அமெரிக்கா என்கின்ற தேசத்திலே இப்பொழுது ஒரு குழந்தை பிறந்திருந்தால் நமக்கு பகல் பொழுது, அவர்களுக்கு இரவு பொழுதினுடைய லக்னங்கள் எல்லாம் மாறியிருக்கும். இப்படி ஒரே காரியத்தை எனக்கு நடப்பது உனக்கு, உனக்கு நடப்பது எனக்கு என்பது கொள்ள மாட்டார்கள். இதுதான் உலக இயல்பு. ஆக இந்த பூமியானது தட்டையானது என்பதை மிக விரைவிலே விஞ்ஞானத்தின் மூலமாகத்தான் சொல்லுவார்கள், மெய்ஞானத்தை நம்ப மாட்டார்கள். இப்படி சூரியனையே குலதெய்வமாக எல்லோரும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் சூரிய நாராயணனை ஒரு குலதெய்வமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங் தினமும் ஒரு முறை சூரிய நாராயணா சூரிய நாராயணா, அதுக்கு தான் யோக சாஸ்திரத்திலே சூரிய நமஸ்காரம், சூரிய பாராயணம், சூரிய நமஸ்கார பாராயணம், ஆதித்ய ஹிருதயம் இப்படி சொல்லுகின்றார்கள். நீங்களும் ஏன் சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடாது? நீங்கள் குபேரனாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், ஐஸ்வர்யத்துடன் வாழ வேண்டும், வெற்றி வாகை சூட வேண்டும். எதிரிகள் திருஷ்டிகள், கண் திருஷ்டி, பில்லி சூனியம், அபிச்சாரம் இவையிலிருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது ஏன் சூரிய நாராயணா என்று சொல்வதிலே என்ன நமக்கு கஷ்டம்? வாய வலிக்குதா? இல்லை. இப்படி வாஸ்து குற்றங்கள், வாஸ்து தோஷங்கள் உள்ளவர்களுக்கு நல்ல நிவாரணம் பெறுவதற்கு உடனடியாக நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுங்கள். அதனால் எல்லாரும் குருவாக ஆக முடியாது. சகலத்தையும் தெரிந்தவர்களே தன்னை குரு என்று சொல்லுவதும் கிடையாது. குரு எப்படி இருப்பான், எந்த ரூபத்தில் இருப்பான் என்று சொல்ல முடியாது. ஆகினால இன்று நமக்கு தமிழ்நாட்டு தேசத்திலே ஓரளவு மகரத்திலே சூரியன், மகர சங்கராந்தி. இன்று கும்பத்திலே சூரியன் ஓடிக்கொண்டிருக்கின்றார். அதனால் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு உதாரணமாக நான் இதில் வந்து கருத்து வேறுபாடு கொள்ள மாட்டேன். ராமருடைய அயோத்தியா மாநகரத்திலே கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது அன்று நீங்கள் என்ன நடக்கும், அந்த ஊர் தேசத்தின்படி பதினொன்னில் சூரியன் இருக்கும் பொழுது அந்த லக்னமானது ஏற்பட்டு மகா கும்பாபிஷேகம், சம்பரோக்ஷணம், ஸ்ரீராமர் பிரதிஷ்டை அப்படி நடக்க இருக்கும்போது ராமநாமத்தை ஓதுவதும் ஆஞ்சநேயர் காதிய காயத்ரி ஓதுவதும் மிக அற்புதமான நல்ல பலன் தரும். செந்தூரம் என்பதை புனிதமாக நீங்கள் திருக்கரங்களால் செய்து அதிலே சில அக்ஷர மந்திரங்களை எழுதி நீங்கள் இட்டு சென்றால் உங்களை தேடி சர்வ ஜன தன மன கனக வஸ்து வாகனம் ஏற்படும். சற்குரு ஒருவரை வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது அது மேலும் மேலும் நல்லதாகவும் புனிதமாகவும் வெற்றியை தருகின்ற அற்புதமான ஒன்றாகும். வாழ்க வாழ்க வளமுடன் வாழ்க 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 இந்த வையகம் வாழ்க. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு என்று நீங்கள் தீர்க்கமாக வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றோம். இன்று தை மாத பிறப்பு, மாதப்பிறப்பு தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்வீர்கள். நீங்கள் இன்று மாலை ஜலதீபமும் ஏற்றுங்கள், உங்களுக்கு வெற்றியே உண்டாகட்டும். இன்று நீங்கள் எல்லா விதமான காரியங்களும் இனிப்பாக, சுவையாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக கொண்டாடுங்கள். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உடையதே அருளாளர் அருணாச்சலா.